அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இந்தியாவிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த அகமதாபாத் சர்வதேச விமான நிலையம், இந்த சர்தார் வல்லபா பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலே வைத்து இந்த குஜராத் குஜராத் போலீசாரினால் நான்கு இலங்கையைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த இலங்கையைச் சேர்ந்த நான்கு பேரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போது இதிலே பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே அவர்கள் I S I S அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும், அதே போன்று இலங்கையிலும் இந்த தாக்குதலுக்கு தயாரான நிலையில் இருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையிலே உள்ள தேசிய தௌஹித் ஜமாத் என்று சொல்லப்படுகின்ற இந்த குறிப்பாக இலங்கையிலே இயங்கி வந்த இந்த ஒரு தீவிரவாத குழு என்று சொல்லப்படுகின்ற சஹ்ரான் தலைமையில் இந்த குழு, இலங்கையில் இந்த குண்டு தாக்குதல்களை நடத்திய குழுவோடு தொடர்புபட்டவர்கள், அந்த அடிப்படைவாத பயிற்சிகளில் ஈடுபட்டவர்கள் என்ற அடிப்படையிலே இந்தியா இப்போது இந்திய புலனாய்வுத்துறை இப்போது செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவிலும் மிக முக்கியமான இடங்களிலே குண்டு தாக்குதல்களை மேற்கொள்வதற்காகத்தான் அவர்கள் இந்தியாவிற்கு வந்திருப்பதாகவும் இன்னும் பல தகவல்களை செய்து சொல்லி இருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே இலங்கையிலே இப்போது மிக பெரும் ஒரு தேடுதல் பணிகள் இது சார்ந்து இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்தியாவிலே அகமதாபாத் சர்தார் வல்லபா பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலே வைத்து குஜராத் போலீசாரினால் நான்கு இலங்கையைச் சேர்ந்தவர்கள் கொழும்பிலே இருந்து சென்னை ஊடாக அந்த அகமதாபாத் விமான நிலையத்திற்கு வந்த வழியிலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நான்கு பேரிடமும் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது குறிப்பாக இவர்கள் I S I S தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும், பாகிஸ்தானிலே இருக்கின்ற இந்த I S I S தீவிரவாத அமைப்பினுடைய பாகிஸ்தான் குழு தலைவராக இருக்கின்ற அபு என்பவரோடு தொடர்பிலே இருந்ததாகவும், அது மாத்திரமல்லாமல் கொழும்பிலிருந்து இவர்கள் புறப்படுகின்ற போதே கொழும்பிலிருந்து தங்களுக்கு இந்தியாவினுடைய இந்த புலனாய்வு துறையினருக்கு இமெயில் ஊடாக, இந்த மின்னஞ்சல் ஊடாக தகவல்கள் அனுப்பப்பட்டதன் அடிப்படையிலே அவர்கள் தேடுதல் பணிகளை மேற்கொள்கின்ற போது இலங்கையிலே வைத்து கைது செய்யப்படவில்லை. இதுதான் மிக முக்கியமான விடயம். தமிழ்நாட்டின் குறிப்பாக சென்னையினுடைய விமான நிலையத்திற்கு சென்ற போதும் அங்கே கைது செய்யப்படவில்லை. மாறாக அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்திலே தான் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதும் கைது செய்யப்பட்டவர்களுடைய தொலைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அங்கே தேடுதல், அந்த தொலைபேசிகளில் ஆதாரங்கள் இருப்பதாக அதை தேடுகின்ற போது மிக முக்கியமான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக இந்த குஜராத் போலீசார் ஊடகங்களுக்கு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த நான்கு பேரும் குறிப்பாக I S I S அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும், குறிப்பாக இந்த பாகிஸ்தானிலே உள்ள அபு என்பவரோடு தொடர்பிலே இருந்ததாகவும், அந்த பாகிஸ்தானிலே இருந்த அபு என்பவர்கள் இவர்கள் இவர்களை இந்த அடிப்படைவாத நெறிகளை இவர்களுக்கு கற்பித்ததாகவும், இதன் அடிப்படையிலே தான் ஜூதர்கள், கிறிஸ்தவர்கள், அதே போன்று இந்தியாவினுடைய இந்த ஆர் எஸ் எஸ், அதே போன்று பாஜகவினருக்கு, இந்த பாரதிய ஜனதா கட்சியினருக்கு தகுந்த பாடம் கற்பிப்போம் என்ற அடிப்படையிலே தான் இவர்கள் இந்தியாவிற்குள்ளே வந்திருந்து இந்தியாவிலே இந்த ஆபத்துக்களை அல்லது இந்த அழி நாசகார வேலைகளை செய்வதற்கு முயற்சித்தார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களை கைது செய்து இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. தொலைபேசியிலே கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட இடத்தினுடைய ஒரு பகுதி அல்லது அந்த இடத்திற்கு செல்வதற்கான கூகுள் மேப் படங்கள் எல்லாம் அவர்களிடம் இருந்ததாகவும், அதன் அடிப்படையிலே தேடுதல்களை மேற்கொள்கின்ற போது பாகிஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட நான்கு துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் அதே போன்று இந்த I S I S அமைப்பினுடைய கொடிகளும் மீட்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது அது ஒரு சில இடத்திலே குண்டு தாக்குதல்களை அல்லது துப்பாக்கி தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு அங்கே இந்த கொடியினை ஏற்றும்படி, இந்த I S I S அமைப்பினுடைய கொடியினை ஏற்றும்படி குறிப்பிட்டிருந்ததாகவும், இதற்காக தலா நான்கு லட்சம் வரையிலே நான்கு பேருக்கும் தலா நான்கு லட்சம் வரையிலே பணங்களை பாகிஸ்தானிலிருந்து இந்த அபு என்ற நபர் இலங்கை ரூபாயாக நான்கு லட்சம் ரூபாய்கள் அனுப்பி வைத்ததாகவும் அந்த குற்றவாளிகளை ஒப்புக்கொண்டதாக இந்திய புலனாய்வுத்துறை தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தது. அதன் அடிப்படையிலே கிட்டத்தட்ட இந்த இந்திய புலனாய்வுத்துறை இவர்களிடம், அதாவது இந்த I S I S அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தான் என்று உறுதிப்படுத்திய நிலையிலே இலங்கைக்கு தகவல்களை வழங்கிய போது இலங்கை இலங்கையிலே கடுமையான தேடுதல் பணிகளை மேற்கொள்கின்ற போது இன்னும் பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இவர்கள் தேசிய ஜமாத், தௌஹித் ஜமாத் அமைப்பு, அதாவது அடிப்படைவாத கருத்துக்களை அதிகமாக பேசிய இந்த சஹ்ராம் ஹாசிம் தலைமையிலாக இருந்த இந்த தௌஹித் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும், இதிலே அடிப்படைவாத பயிற்சிகளை மேற்கொண்டவர்கள் என்றும், இதனால் தான் அவர்கள் இந்த தொலைபேசியினூடாக, குறிப்பாக இந்த முகநூல் ஊடாக பாகிஸ்தானிலே உள்ள அபு என்பவரோடு தொடர்பு ஏற்பட்டு இதனால் I S I S அமைப்போடு இணைந்து கொண்டதாகவும் இந்த தகவல்கள் வெளியாகி இருந்தது. இதன் அடிப்படையில் இலங்கையிலும் தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டு கடும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயமானது அதிகளவாக பேசுபொருளாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது தேர்தல் காலம், இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இந்த தேர்தல் காலத்தை பயன் இந்த இந்த நால்வரையும் வைத்துக் கொண்டு இந்தியா தேர்தல்களை அல்லது இந்தியாவுடைய இந்த பாஜக பாரதிய ஜனதா கட்சி தேர்தல்களுக்கு இவர்களை பயன்படுத்த ஆரம்பிக்க போகின்றார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த ஆர் எஸ் எஸ் அல்லது இந்த பாஜக பாரதிய ஜனதா கட்சி என்பது எப்போதுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயற்படுகின்ற அமைப்பு, எல்லோருக்குமே தெரியும். இந்த மசூதிகளை எல்லாம் இடித்துவிட்டு ராமர் கோயில் எல்லாம் கட்டியிருந்தார்கள், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே இதிலே இவர்கள் குறிப்பாக இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை அதிகமாக விதைக்கின்ற அமைப்பாகத்தான் இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு இருக்கின்றது. எனவே இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு பாடம் படிப்பிக்க போகின்றோம் அல்லது நல்ல பாடம் கற்பிப்போம் என்ற அடிப்படையில் இப்போது ஊடகங்கள், இந்தியாவுடைய பிரதான ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன என்றால் ஒருவேளை இதை தேர்தலுக்கு பயன்படுத்துகின்றார்களா என்ற கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலே இப்போது சரத் வீரசேகர் இப்போது வாய் திறந்திருக்கின்ற அந்த சரத் வீரசேகர் என்பவர் தமிழர்களுக்கு எதிராக அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பவர். அப்படி இருக்கின்ற போது சரத் வீரசேகர் இப்போது வாய் திறந்து பேசியிருக்கின்றார். இலங்கையிலே மீண்டும் இந்த அடிப்படைவாதம் தலை தூக்கி இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற குண்டு தாக்குதல்களுக்கு இந்த அடிப்படைவாதம் தான் காரணம், தேசிய ஜமாத் அமைப்பு தான் காரணம். எனவே இந்த அடிப்படைவாதம் மீண்டும் தலை தூக்குகின்றது. தங்களுடைய தேர்தல் லாபங்களுக்காக இவற்றை விசாரணை செய்யாமல் இப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் கைவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஏப்ரல் குண்டுவெடிப்பு, உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு போன்று இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்று விடக்கூடாது. எனவே இலங்கையிலே அடிப்படைவாதம், அதாவது இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு காட்டுகின்றார், தீவிரவாதம் அதாவது தமிழர்களை குறிப்பிட்டு காட்டுகிறார். இந்த இரண்டையும் அடியோடு ஒழிக்க வேண்டும், அதாவது தமிழர்களையும் முஸ்லீம்களையும் அடியோடு ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இவருடைய கருத்தும் இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. காரணம், ஒரு சிலர் செய்கின்ற கருத்து ஒரு செயற்பாடுகளுக்கு எல்லோருமே ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற ஒரு சமூகம் பொறுப்பாக ஆக முடியாது. எதுவுமே அறியாமல் பல சமூகத்தினர், எல்லா சமூகங்களிலும் நல்ல மக்கள் இருக்கின்றார்கள். எனவே அதற்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவர்கள் அந்த விடயத்தை ஒப்பித்து விடுவதா அல்லது அந்த விடயத்தின் மீது ஒட்டுமொத்த சமூகமும் ஆர்வம் கொண்டு செய்தார்கள் என்பதை ஒப்பித்து விடுவதா என்ற அடிப்படையிலே கேள்வி எழ தோன்றுகின்றது. இப்போதும் இந்த விடயத்தை இலங்கையிலே அரசியலாக்குவதற்கான முனைப்புகள் இடம்பெறுகின்றதா என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இதே செயற்பாடு காரணமாகத்தான் இந்த விடயத்தை கருத்திலே கொண்டுதான், அதாவது இலங்கையிலே குண்டுவெடிப்பை மையமாக கொண்டுதான் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்திருந்தார். அதே விடயத்தை இப்போது பாராளுமன்றத்திலே கூவியிருக்கின்றார் சரத் வீரசேகர. அதாவது இலங்கையிலே மீண்டும் இந்த அடிப்படைவாதம் தலை தூக்குகின்றது, உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக கைதுகள் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அடியோடு புடுங்கி எறியப்பட வேண்டிய விடயங்கள் தான் இந்த அடிப்படைவாதமும் தீவிரவாதமும் என்ற விடயத்தை அவர் இந்த பாராளுமன்றத்திலே வைத்தே தெரிவித்திருக்கின்றார். எனவே இதிலே கைது செய்யப்பட்டவர்கள், குறிப்பாக இந்த இந்தியாவிலே வைத்து இந்த இந்த தாக்குதலை மேற்கொள்வதற்கு தயாராக இருந்தார்கள் என்ற அடிப்படையிலே கைது செய்யப்பட்டவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது முகமது நுஸ்ரத், முகமது நஃப்ரான், முகமது பாரிஸ், முகமது ரஸ்தின் என்ற இந்த நால்வரும் தான் இப்போது இந்தியாவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும், இதிலே மிக முக்கியமாக இவர்கள் பல குற்றச் செயல்களோடு இந்தியாவிலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இலங்கையிலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்திய உளவுத்துறை தகவல் வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவிலே தங்க நகை தங்கம் கடத்தல் செயற்பாடுகளில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், கிட்டத்தட்ட நாற்பது தடவைகள் இவர்கள் இந்தியாவிற்கு வந்து சென்றிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த போதைப் பொருள் கடத்தல் செயற்பாடுகள் எல்லாம் இவர்கள் ஈடுபட்டதாக இப்போது இந்திய புலனாய்வு துறையினர் தகவல்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இப்போது தேடுதல் பணிகள் இந்தியாவிற்குள்ளும் இலங்கைக்குள்ளும் இப்போது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. காரணம், இலங்கைக்குள் இருந்து, அதுவும் இலங்கையிலிருந்து கொழும்பினூடாக சென்னைக்கு வந்து சென்னையினூடாகத்தான் அந்த அகமதாபாத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். எனவே ஒருவேளை அந்த அகமதாபாத் பகுதியிலே அகமதாபாத் நரேந்திர மோடி சர்வதேச விளையாட்டரங்கு இருக்கின்றது, அங்கே ஐபிஎல் போட்டிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டது அந்த காலகட்டங்களில். எனவே அங்கேதான் தாக்குதல்களை நடத்துவதற்கு இவர்கள் திட்டமிட்டிருந்தார்களா என்ற அடிப்படையில் இப்போது கேள்வி எழுப்பப்பட்டு இப்போது கடும் விசாரணைகளும் தீவிர சோதனைகளும் இடம்பெற்று வருகின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் தங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்களால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.